வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, உருளைக்கிழங்கு மசாலா தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் பூரிக்கு சைடிஷான உருளைக்கிழங்கு மசாலா. உண்மையாகவே நம்ம மஞ்சள் தூள் போட்டு பண்ணாமல் மிளகாத்தூள் போட்டு பண்ணும்போது அதோட சுவையும் மணமும் அதிகமாக சூப்பராக இருக்கும் உறவுகளை. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி பூரிக்கு மசாலா செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க ரொம்பவுமே விரும்புவாங்க. கடுகு வெடிக்குது பாருங்கள். இப்போது கருவேப்பிலை போடுங்க, பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 5 பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அரை கிலோ உருளைக்கிழங்குல நான் வந்து மசாலா பண்ண போகிறேன், கிழங்கு மசாலா. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நம்ம ஒரு வாட்டி கிளறி விடுவோம். எல்லாத்தோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து சின்னதாக 2 தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதை இதில் போடுறேன். பெருசாக இருந்தால் ஒன்று போதும். நான் சின்னதண்டோடைய 2 போட்டுருக்கேன். இப்போ இதையும் வந்து இதில் போட்டுருவோம். இந்த தக்காளி பழம் சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மசாலாவில் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். என்னோட இந்த ஸ்பூனில் நான் போடுறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க.
போடுவோம். மசாலாவும் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா இதாகட்டும். இப்போ நம்ம 1/2 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டு மசாலாவை மிக்ஸ் பண்ணுவோம். 5 விசில் வச்சு எடுத்துருக்கேன். மசாலா இதில் ஊறட்டும். இப்போ இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மசாலா போட்டபடியாக அடி பிடிச்சிரும். அதை பார்த்து உடனே தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது இப்படி இருக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் இந்த பெருசு பெருசாக இருக்கிறத வந்து நம்ம ஸ்பூன் வச்சு உடைக்கும் போது மசாலா வந்து நல்லா இது மாதிரி ஆகிடும். ஓகே, இப்போது இது வந்து நல்லா அவியட்டும். இந்த மாதிரி டைமில் வந்து பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் உருளைக்கிழங்கு அவிச்சிருக்கோம். நீங்கள் எப்படின்னு சொல்லி உப்பு பார்த்துட்டு இது செக் பண்ணுங்கள். நல்லா அவிஞ்சு வரட்டும். அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஆல்ரெடி அவிஞ்ச உருளைக்கிழங்கு தானே நசிச்சாலே நமக்கு சூப்பரான ஒரு மசாலா கிடச்சிடும். இது நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி அவியட்டும். அது வரைக்கும் நம்ம பூரி வந்து ரெடி பண்ணலாம். பூரிக்கு நான் எண்ணெய் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பூரி போட வேண்டியதான். சரிங்களா? சூப்பராக பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெயிட் பண்ணலாம். மசாலா ரெடி ஆனோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா கட்டியாக வந்துச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விட வேண்டியதான். மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. டிஃப்ரெண்ட்டாக நம்ம எப்போயுமே இந்த மஞ்சள் தூள் போடாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டு சாப்பிடும்போது வித்தியாசமான இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அது பூரிக்கு நம்ம இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு பண்ணும்போது உண்மையாகவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை நீங்களும் இதே போல் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டையும் அன்பையும் ஆதரவையும் கொடுப்பீங்களா நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா பண்ணும்போது பாருங்கள், பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம கரண்டியால் வச்சு நசிச்சாலே நமக்கு மசாலா ரெடியாக மசாலாவோட மிக்ஸ் ஆகிடும். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.